ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya. Welcome to Tamil Traders Zone channel. Actually நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லாட் சைஸ் சேஞ்ச் பத்தி. ஆமாங்க, லாட் சைஸ்ல சில மாற்றங்கள் வரப்போகுது. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க தமிழ் ட்ரேடர்ஸ் ஓன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெலிகிராம் குரூப்ல அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம 7 நாள் லைவா நடந்த டெக்னிக்கல் கோர்ஸோட ரெக்கார்டிங் வந்து அவைலபிள். ஸோ இந்த ரெக்கார்டிங் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம பிரான்ச்சில் உங்கள் ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலோ, அக்கௌண்ட் ஓப்பனிங் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலோ காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நிஃப்டியோட லாட் சைஸ் 75னு இருக்குல்ல, இந்த லாட் சைஸ் வந்து ஃப்ரம் 75ல இருந்து மாற்றம் வரும் அப்படின்ற வியூ இருக்கு. ஸோ இந்த லாட் சைஸ் வந்து 75ல இருந்து 65ஆ மாற்ற போறாங்க. பேங்க் நிஃப்டியோட லாட் சைஸ் வந்து ஃப்ரம் 35ல இருக்குல்ல இப்ப, அது வந்து 30ஆ மாத்த போறாங்க. ஃபினான்ஷியல் நிஃப்டி ஃபின் சர்வீஸ் இருக்குல்ல, அதோட லாட் சைஸ் இப்ப 65ன்னு இருக்கு. இதை வந்து 60ன்னு சொல்லி மாத்த போறாங்க. மிட் கேப்போட லாட் சைஸ் இப்ப 140ன்னு இருக்கு. இந்த லாட் சைஸ் வந்து 120ஆ மாத்த போறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் மட்டும் இல்ல, லிக்விடிட்டி லாட் சைஸ் மாறும்போது லிக்விடிட்டி அப்படிங்கிற ஒன்னையும் கம்பல்சரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த லாட் சைஸ் மாற்றம் அப்படிங்கிறது எப்பயிலேருந்து எஃபெக்ட்டுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா December 30, 2025 இந்த கான்ட்ராக்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஃப்ரம் the contract December 30, 2025க்கு அப்புறம் ஓப்பன் ஆகிற கான்ட்ராக்டுக்கு இந்த லாட் சைஸ் மாற்றம் அப்ளிகபிள். இது வந்து ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன். இதுக்கு அப்புறமா லாட் சைஸ்ல மாற்றம் வர்றதுக்கு நியர்பை டேஸும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் நம்மளோட mid cap Nifty next 50 இருக்குல்ல, இதுல வந்து எந்த லாட் சைஸ் மாற்றமும் இல்லை.
அதே மாதிரி சென்செக்ஸ்லையும் எந்த லாட் சைஸ் அப்டேட்டும் கிடையாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். லாட் சைஸில் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்டாக நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். கிளாஸ் பற்றியும் அக்கௌண்ட் ஓப்பனிங் பற்றியும் வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. Thank you.